இன்னைக்கு மார்கழி மாதம் 7வது நாள் இல்லையம்மா? 7வது பாட்டு படிக்கலாமா?
ஓகே குருஜி.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
கீசுகி சென்றெங்கும்
கீசுகி சென்றெங்கும், கீசுகி சென்றெங்கும்,
ஆணை சாத்தன் கலந்து
ஆனை சாத்தன் கலந்து, ஆனை சாத்தன் கலந்து,
பேசின பேச்சரவம்
பேசின பேச்சரவம், பேசின பேச்சரவம்,
கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே,
கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே,
காசும் பிறப்பும்
காசும் பிறப்பும், காசும் பிறப்பும்,
கலகலப்ப கைகோர்த்து
கலகலப்ப கைகோர்த்து, கலகலப்ப கைகோர்த்து,
வாச நறுங்குழல்
வாசல் நறுங்குழல், வாச நறுங்குழல்,
ஆட்சியர் மத்தினால்
ஆட்சியார் மத்தினால், ஆட்சியார் மத்தினால்,
ஓசைப்படுத்த
ஓசைப்படுத்த, ஓசைப்படுத்த,
தைரரவம் கேட்டிலையோ,
தைரரவம் கேட்டிலையோ, தைரரவம் கேட்டிலையோ,
நாயக பெண் பிள்ளாய்
நாயக பெண் பிள்ளாய், நாயக பெண் பிள்ளாய்,
நாராயணன் மூர்த்தி
நாராயணமூர்த்தி, நாராயணமூர்த்தி,
கேசவனை பாடவும்
கேசவனை பாடவும், கேசவனை பாடவும்,
நீ கேட்டே கிடத்தியோ,
நீ கேட்டே கிடத்தியோ, நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய், தேசமுடையாய்,
தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய்.
திரவேலோர் எம்பாவாய், திரவேலோர் எம்பாவாய்.
இப்போ நீங்களே பாடுங்க பார்க்கலாம்.
கீசுகி சென்றெங்கும் ஆனை சாக்கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலிய கைப்பேசி வாச நறுங்குழல் ஆட்சியார் மத்தினான் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய்.
புரியுதா? இப்போ வந்து இதனோட மீனிங் என்னன்னு சொல்கிறேன். அறிவில்லாத பெண்ணே அப்படின்னு யார் சொல்கிறாங்க? யார் சொல்கிறாங்க?
ஆண்டாள் பாவை நோன்புக்கு பாடுற பாட்டில் அப்படி சொல்றாங்க. எல்லா இடங்களிலும் வலியன் என்ற பறவைகள் ஒன்று கூடி கீசு கீசு என்று எழுப்பும் பேரொலியை நீ கேட்கலையா? கீசு கீசுன்னு காலையில சத்தம் கேட்கும் இல்லையா? கீச் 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 அப்படின்னு எல்லா பறவையும் பாடுற சத்தம் நீ கேட்கலையா? அப்புறம் என்ன சொல்றாங்க? நல்ல மணம் கமழும் கூந்தலுடைய ஆட்சியர் தம் கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் கலகலவென்று ஓசை உண்டாக்க கைகளை அசைத்து மத்தினால் ஓசை உண்டாக்கிய தயிர் நின்று உண்டாகும் ஓசையையும் நீ கேட்டு. தயிரில் வந்து மத்தை போட்டு ஒரு கயரை வச்சு இழுத்து கட்டி என்ன பண்ணுவாங்க? வெண்ணெய் எடுப்பாங்க பழைய காலத்தில். ஆச்சா, இப்போ எல்லாம் யாரும் வெண்ணெய் எடுக்கிறதில்ல, ஒன்றும் எடுக்கிறதில்ல, உங்களுக்கு தெரியுமில்ல. அந்த மாதிரி வெண்ணெய் எடுக்கும் பொழுது கையில் இருக்கிற வளையல் வந்து சல் சல்னு சத்தம் கேட்கும். அப்புறம் அவங்களோட மத்து வந்து அந்த தயிரில் அப்படி ஓடிட்டுருக்கும் இல்லையா? அப்போ தயிர் அந்த தண்ணியில் இது ஓடுற மாதிரி நல்ல அந்த சத்தம் கேட்டவங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சத்தம் கேட்கலையா? அது காலங்காலத்தால் 3 மணிக்கு எல்லாரும் தயிர் கடைஞ்சு வெண்ணெய் எடுப்பாங்க, அந்த சத்தமும் நீ கேட்கலையா அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறாங்க. பெண்களின் தலைவியே, திருமாலின் அவதாரமான கண்ணனை புகழ்ந்து பாடவும் செய்கின்றோம். இதெல்லாம் நீ கேட்கலையா? எல்லாம் தலைவி நீ தானே, நீ எந்திரிச்சு வா, நான் திருமாலை பற்றி பாட போகிறேன், அதை கேட்டுக்கொண்டு திருப்பி தூங்குறியா? சிறந்த ஒளியுடையவளே, நீ எழுந்து வந்து கதவை திறப்பாயாக. நீ எழுந்திருந்து வா, சீக்கிரம் வந்து கதவை திற, நம்ம எல்லாரும் இதில் ஆற்றுல நீராட போகலாம், நீராடிட்டு அப்படியே கோவிலுக்கு போய் நாராயணனை பாடலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கூப்பிடுறாங்க. சரியா? இது ஆண்டாள் பாசுரத்தில் 7வது பாட்டு. புரியுதா? இப்போ நீங்களாம் அது நல்லா படிச்சிட்டீங்க இல்லையா? நாளைக்கு வந்து 8வது நாள் 8வது பாட்டு நம்ம படிக்கலாம். ஓகேவா? ராம் ராம்.
ராம் ராம் குருஜி.